பாகிஸ்தான் பிடித்து வைத்திருந்த இந்திய வீரர் விடுவிப்பு 20 நாட்களுக்கு பிறகு இந்தியா திரும்பினார். எல்லை தாண்டி பாகிஸ்தானில் தவறுதலாக நுழைந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா சுமார் 20 நாட்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். அட்டாரி வழியாக பூர்ணம் குமார் ஷாவை பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவிடம் ஒப்படைத்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வந்தது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் உள்ள அப்பாவி மக்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனால் அப்போது முதலே இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்தது. பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்தது. அப்போதுதான் கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா என்பவர் தவறுதலாக எல்லையை கடந்து பாகிஸ்தானுக்குள் சென்று விட்டார். இதையடுத்து அவரை பாகிஸ்தான் ராணுவம் சிறைப்பிடித்தது. அப்போதே அவரை அழைத்து வர இந்தியா பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. இருப்பினும் அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் இருந்ததால் அவரை விடுவிக்க பாகிஸ்தான் மறுத்துவிட்டது. இதனால் சுமார் 20 நாட்களுக்கு மேலாக அவர் பாகிஸ்தானிலேயே இருந்தார். இதற்கிடையே இப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் முழுமையாக முடிவுக்கு வந்துள்ளது. இதனால் இந்திய ராணுவ வீரரை பாகிஸ்தான் ஒப்படைத்துள்ளது. தவறுதலாக எல்லையை தாண்டி சென்றதாக பிடிக்கப்பட்ட வீரரை பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்துள்ளது. பூர்ணம் குமார் ஷா சுமார் 20 நாட்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்திய பாகிஸ்தான் எல்லையில் உள்ள அட்டாரி வழியாக பூர்ணம் குமார் ஷா ஒப்படைக்கப்பட்டார். இது தொடர்பான வீடியோவும் ANI செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. எல்லையில் பாகிஸ்தான் ராணுவத்தினால் விடுவிக்கப்பட்ட வீரர் காரில் அழைத்து வரப்பட்டது போல அந்த வீடியோ அமைந்துள்ளது. இது தொடர்பாக எல்லை பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இன்று காலை 10:30 மணிக்கு அட்டாரி வகா எல்லையில் பாகிஸ்தானில் இருந்து பூர்ணம் குமார் ஷா திருப்பி அனுப்பப்பட்டார். ஏப்ரல் 23ஆம் தேதி பிரோஸ்பூர் செக்டார் பகுதியில் சுமார் 1150 மணி அளவில் பணியில் இருந்தபோது பூர்ணம் குமார் ஷா தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்தார். இதனால் பாகிஸ்தான் ரேஞ்சர்கள் அவரை தடுத்து வைத்தனர். பாகிஸ்தான் ரேஞ்சர்களுடனான தொடர்பு மீட்டிங்கு பிறகு இப்போது அவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.